வணக்கம். இன்னைக்கு நாம் நவதானிய வகைகளை எடுத்து கார அடை செய்யலாங்க. இந்த நவதானியங்கள் நவ கிரகங்களுக்கு உரிய தானியமாகும். நவ கிரகங்கள் ஒம்பது பேர். அவங்க யாருன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு சூரிய தேவர், சந்திர தேவர், செவ்வாய் தேவர், புதன் தேவர், குரு தேவர், சுக்கிர தேவர், சனி தேவர், ராகு தேவர், கேது தேவர். இவங்க ஒம்பது பேர் தாங்க நவகிரகங்கள். நம்ம ஜாதகத்தில் நவகிரகங்கள் பலம் இல்லைன்னா இந்த நவதானியத்தை சேர்த்துக்கிட்டால் ஜாதகத்தில் எந்த பிளானட் வீக்காக இருக்கோ அவங்க வந்து நல்லா பலமாவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கான நம்ம தானியத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கோதுமைங்க, சூரிய தேவருக்குரியது. இது நெல் சந்திர தேவருக்குரியது. துவரம்பருப்பு செவ்வாய் தேவருக்கு உரியது. பாசிப்பயிறு புதனுக்கு உரியது. இது வந்து மொச்சை சுக்கிர தேவருடையது. சுண்டல் குரு தேவருடையது. கருப்பு எள்ளுங்க இது இது சனி தேவருடையது. உளுந்து ராகு தேவருடையது. இது கொள்பயிறு கேது தேவருடையது. இவ்வளோதாங்க நவதானியங்கள். இது நவகிரகங்களுக்கு உரிய தானியங்களாகும். இந்த நவதானியங்களை நான் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இதை வந்து முளை கட்டி வச்சுக்கிறேங்க. முளை கட்டின பயிர் எப்போவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொடுக்கும். அதனால் இதில் வந்து நான் முளை கட்டி வச்சுக்கிறேன். அந்த தானியத்தை பார்க்கலாங்க. இது கோதுமைங்க, நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. பாருங்க, இது வந்து ஒரு நாள் நல்லா ஊற வச்சு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு அப்படியே மூடி வச்சுருந்தா இந்த மாதிரி முளைச்சி வருங்க. இது கோதுமை முளை கட்டின தானியங்க. நெல்லுக்கு பதிலாக பச்சரிசி ஊற வச்சுக்கிறேங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுக்கிறேன். துவரப்பருப்புங்க ஒரு கைப்பிடி ஊற வச்சுக்கிறேங்க. இதுவும் ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுக்கிறேன். அது கூடயே மூணு வரமிளகா போட்டிருக்கிறேன். இதுவும் ரெண்டு மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. பாசி பயிருங்க, இதுவும் நல்லா முளை கட்டி வந்திருக்குங்க. ரொம்ப நல்லா ஹைட்டாக பாசிப்பயிறு முளைச்சி வந்திருக்குங்க. இது ரொம்ப சீக்கிரமாகவே நல்லா முளைச்சி வந்துருங்க.
இது கொண்டக்கடலைங்க, நல்லாவே முளைச்சி வந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா ஹைட்டாக நல்லா முளைச்சி வந்திருக்கு. இந்த நவதானியங்கள் எல்லாமே ஒரு ஒரு கைப்படி தாங்க நான் ஊற வச்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் ஆளுகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிறைய ஊற வச்சுக்கலாம். இது கருப்பு எள்ளுங்க, இதுவும் நான் முளை கட்டி வச்சுருக்கிறேன். கருப்பு எள்ளுங்க, இதுவும் நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. உளுந்துங்க, இது முழு கருப்பு உளுந்து, இதையும் நான் நல்லாவே முளை கட்டி வச்சுக்கிறேங்க. கொள்பயிருங்க, கொள்பயிரும் நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பயிரை எல்லாத்தையும் முளைக்கட்டி வச்சு நம்ம வீட்டில் சாப்பிட்டா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. முளைக்கட்டி வைக்க நேரம் இல்லைன்னா நம்ம ஊற வச்சு அப்படியே அரைச்சி சமைச்சு சாப்பிட்லாங்க. அதுவும் நல்லதாங்க உடம்புக்கு. இது முளைக்கட்டின மொச்சைங்க, இதுவும் ஒரு கைப்பிடி ஊற வச்சுக்கிறேங்க. பாருங்கள், நல்லா முளைச்சி வந்திருக்கு. நவதானியத்தில் அரிசியும் துவரம் பருப்பு தவிர மற்ற இது எல்லாமே நான் முளைக்கட்டி வச்சுக்கிறேங்க. மொத்தம் ஏழு தானியங்கள் முளைக்கட்டின தானியங்கள். இதை வச்சு தாங்க நான் வந்து இன்றைக்கி நவதானிய கார அடை செய்ய போகிறேன். எல்லாம் ஒரு ஒரு கைப்பிடி போட்டு செய்ய போகிறேங்க. அரிசி மட்டும் ரெண்டு கை போட்டுக்கிறேங்க. நம்ம கார அடைக்கு முதல்ல அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி கூட காம்பை எடுத்துட்டு மூணு வரமிளகா, அப்புறம் இந்த துவரம் பருப்பு போட்டுக்கலாங்க. இதை முதல்ல ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அப்புறம் பருப்பு வகை போட்டு அரைச்சிக்கலாங்க. அரிசி பருப்பு கூட சின்னதாக ஊற வச்சா புளி போட்டுக்கலாங்க. நம்ம பருப்பெல்லாம் போடுறோம், அது கொஞ்சம் சப்பையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் புளிப்பு போட்டுக்கலாங்க. அப்போ தான் புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு புளி போட பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அரிசி பருப்பு அரைச்சாச்சுங்க. கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறேங்க. ஒரு கைப்பிடி முளைக்கட்டின கோதுமை போட்டுக்கிறேங்க. ஒரு கைப்பிடி பாசிப்பயிர், ஒரு கைப்பிடி சுண்டல், உளுந்து ஒரு கைப்பிடி, கொள்பயிறு ஒரு கைப்பிடி, மொச்சை ஒரு கைப்பிடி, முளைக்கட்டிய எள் ஒரு கைப்பிடி, கல் உப்பு, இது கூட நாலு தேங்காய் பல்லுங்க.
நாலு வெள்ளை பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு, முக்கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோ தாங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. நவதானியம் பயிர் வகைகள் பூரா அரைச்சாச்சுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவும் அரைக்கணுங்க. கார அடைக்கு தேவையான மாவு எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை ஒரு கலந்து விட்டுக்கலாங்க. அப்படியே மாவு கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாத மாதிரி ஒரு மீடியமாக கலக்கணுங்க. அப்போ தாங்க அடை வந்து நல்லா வரும். மாவு கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கிறேங்க. இது கூட சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டுக்கிறேங்க. மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தண்ணி விட்டு கொஞ்சம் கலந்துக்கலாங்க. மாவில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குங்க. நவதானியா அடை ஊற்றிக்கலாங்க. தோசைக்கல் சூடாக இருக்குங்க. கொஞ்சம் மொத்தமாக தாங்க வரும். இந்த மாதிரி போட்டு ஸ்பூனில் அங்கங்கே சின்ன ஓட்டை போட்டு விடணுங்க. இந்த ஓட்டைக்குள்ளே எண்ணெய் கொஞ்சம் விடலாங்க. அப்போ தான் அடை நல்லா வெந்து வரும். மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அடை திருப்பி போடலாங்க. அடை எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, அடை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ தாங்க, நவதானிய கார அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அடைக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி நல்லா இருக்குங்க. சாம்பாரும் இருக்குங்க.
நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த ஆரோக்கியமான நல்ல ஹெல்த்தியான நவதானிய அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.